எல்லாருக்கும் வணக்கம். சேதுபதி சாரோட படம் பண்ணுறேன், அதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். அந்த சூர்யா உனக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். எல்லாருமே நினைப்பாங்க ஓகே சேர்ந்து படம் பண்ணுறாங்க, அதுக்கு அப்பாலன்னு சொல்லவே இல்லை, நீ சொன்ன வார்த்தைக்காக தான் வந்திருக்கேன். அனல்ராஜ் மாஸ்டர், மாஸ்டரோட நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு படத்துலையும் ஒரே ஒரு ஃபைட்டு தான். நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண மாஸ்டரில் ஒரு கிளாரிட்டியான தெளிவான என்ன ஷார்ட் தேவை அப்படிங்கிறத ஒர்க் பண்ணதுல ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள். உண்மையிலே நான் நிறைய பேர்கிட்ட ஃபைட் ஒர்க் பண்ணும்போது சொல்லுவேன், ஏன்னா அஞ்சு நிமிஷம் எடுத்துட்டு அது மூணு நிமிஷம் எனக்கு சொல்லும்போது நான் சொல்லிக்குவேன், மூணு நிமிஷம் போதும் மாஸ்டர் போதும் மாஸ்டர்னு தான் சொல்லுவேன். அது ஏழு நிமிஷம் ஆகி அப்புறம் எட்டு நிமிஷம் ஆகி அது மூணு நிமிஷம். ஆனால் உங்கள் ஃபைட்டு மட்டும்தான் என்ன நினைச்சோமோ அது வந்து அவ்வளோ எடுத்திருந்தான் கதவழி படத்தில். அப்படி ஒரு தெளிவான மாஸ்டர் நீங்கள். அப்போ அந்த படமும் ஒரு தெளிவான படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அது ட்ரெய்லரை பார்க்கும்போதும் சரி, ஃபைட்டை பார்க்கும்போதும் சரி, இந்த படம் கண்டிப்பாக சிவா சார் படம் பார்த்துட்டாரு போல. சூர்யா படம் பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்புல நாங்கள் வெளியில மாட்டிக்கிட்டோம், பார்க்க முடியல. அந்த இந்த இதை பார்க்கும்போதே இது ஒரு நல்ல கண்டிப்பாக சூர்யா சேது சார் வந்து நான் ஃபர்ஸ்ட் மீட் மீட் பண்ணது வந்து நான் பசங்க படம் கமிட்டாக இருக்கும்போது அந்த மூஞ்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. நைன்டி சிக்ஸ் பிரேம் தான் வந்து இவர் அந்த விமல் கேரக்டருக்கு நடிக்க வைக்கலாமா அப்படின்னு கொண்டாந்து உட்காந்துருந்தாரு. அந்த அந்த மூஞ்சியில் அவ்வளோ ஒரு இன்னசென்ட்டு, தோத்து போன நம்ம ஜெயிச்சிருவோமா, பல கேள்விகள். நானும் ஒட்டிய மூஞ்சியோட உட்காந்துருக்கேன், அவரும் ஒரு ஒட்டி போன மூஞ்சியோட உட்காந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இவர்கிட்ட எப்படி இல்லைன்னு சொல்றது, ஏன்னா நான் நினைச்சிருக்க கேரக்டர் வேற. அப்போ நான் தெளிவாக சொல்றேன். நான் சொல்லும்போது பரவாயில்ல சார், இதுக்கு ஏதாவது கேரக்டர் சின்ன கேரக்டர் இருந்தால் கூட நான் ஒரு சீன் ரெண்டு சீனோட பண்றேன் சார். அவருடைய அதெல்லாம் ஏதாவது ஒரு சீனோ ரெண்டு சீனோ பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முகம். ஆனா இப்ப நான் சமீபத்துல பழகும்போது ரொம்ப வியப்பா பார்க்குறேன் உங்க அப்பாவை, ரொம்ப ரொம்ப வியப்பா. ஏன்னா நான் பல ஹீரோக்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவ்வளவு கிளாரிட்டி, அவ்வளவு மனிதாபிமானம் எல்லாமே இருக்கு. ஆனா உண்மையை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது உங்க அப்பா கிட்ட இருந்த இன்னசென்ட் எதுவுமே இல்லை, பயங்கர கிளாரிட்டியா இருந்த நீ, பயங்கர தெளிவா இருந்த. எனக்கு டக்குன்னு உங்க அப்பா ஃபர்ஸ்ட் என்னை மீட் பண்ணதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. உண்மையை நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் பார்த்தேன். அவ்வளவு விவரமான பல நாட்கள் சினிமாவை பல விதமா கரைச்சு குடிச்ச ஒரு மனிதன் எவ்வளவு பேசுவான் மாஸ்டர், அந்த மாதிரி அவ்வளவு தெளிவா பேசினான். உண்மையிலே உன்னை பார்க்கும்போது இவன் மிஸ் ஆக மாட்டான் அப்படின்னு எனக்கு தோணுது. அது நான் படம் பார்க்கும்போது இந்த ஷார்ட்ஸ் ஃபைட்டு பார்க்கும்போது சாங் சூப்பரா ஆடிருக்காரு. உங்க அப்பாவை விட நீ நல்லா ஆடி இருக்க நான் சொல்லுவேன், உங்களை விட நான் சூப்பரா ஆடிருக்கேன் சார். உண்மையாவே ஃபைட்டும் சூப்பரா பண்ணியிருக்கேன்.
சீன் பார்க்கல எப்படி நடிச்சிருக்க அப்படிங்கிறது. பாட்டும் ஃபைட்டும் சூப்பரா பண்ணிருக்க. நீ உங்க அப்பா மாதிரி நடிக்க கத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை தவிர்க்க முடியாத நீ ஹீரோ தான். உண்மையிலேயே சண்டைக்கோழி படத்துல விஷால் சாரை பார்க்கும்போது என்ன ஒரு அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை கிடைச்சதோ அந்த நம்பிக்கை அதுல கிடைக்குது. உங்க அப்பா கிட்ட இருக்கிற அந்த போராட்ட குணத்தை வச்சுக்கிட்டு உங்க அப்பா நடிச்ச பத்து படத்தை திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னாவே உனக்கு நடிப்பு சூப்பரா நல்லா நடிச்சிருப்ப. நான் பார்க்காதனால சொல்றேன், திரும்ப திரும்ப உங்க அப்பா படத்தை பார்த்தீங்கன்னாவே நீ சிவா சார் சொல்றது மாதிரி, சக்தி ஃபிலிம் டைரக்டர் சக்தி சார் சொல்றது மாதிரி நீ தவிர்க்க முடியாத ஹீரோ தான், கண்டிப்பா வருவ. நானும் என்னுடைய ஒரு அண்ணனா ட்ரை பண்ணிக்கிறேன், நீ பெரிய இடத்துக்கு வரணும். ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு நிறைய ஹீரோக்கள் வேணும். ஹீரோக்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க. கண்டிப்பா நீ பெரிய லெவலில் வரணும். சக்தி சார், சக்தி சார் அதான் அவர் சிவா சார் சொல்ற மாதிரி நீங்க ரொம்ப அதிர்ஷ்டமான ஆளு. இந்த படமும் உங்களுக்கு பெரிய படமா அமையட்டும். தேவதர்ஷினி மேம், முத்துக்குமார் அண்ணா, நான் எல்லாருமே திலீப் எல்லாருமே பார்த்த ஆட்களாக பார்க்குறேன், நான் நம்ம ஆட்களாக பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாருக்கும். உண்மையிலே இந்த பசங்க ஒவ்வொரு மூஞ்சியும் பார்க்கும்போது நிறைய ஃபியூச்சர் எல்லாருக்குமே இருக்குன்னு தோணுது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். இதே இடத்துல சக்சஸ் மீட்டை நம்ம எல்லாரும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.